ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு தாங்க harvest பண்ண போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 விதமான கிழங்கு வந்து நான் வச்சுருந்தேங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம நடவு செஞ்சுட்டு அந்த கொடியில் வந்து பார்த்திங்கன்னா பெரட்டி பெரட்டி விடணும். அப்படி விட்டோம்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா பெரிய சைஸாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடிகளை வந்து பெரட்டி தாங்க விட்டுட்டு இருந்தேன். அந்த வேர் பகுதியில் மட்டும்தான் அப்படியே விட்டுருந்தேன். மீதி இடத்துல எல்லாத்துலேயும் அப்படியே தான் விட்டுருந்தேன். கொடி அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புதர் மாதிரி மண்டி கிடந்ததுங்க. நான் அந்த மாதிரி இருக்கேன், நல்லா பெரிய சைஸு கிழங்கா இருக்குன்னு சொல்லி தாங்க நான் வந்து நோண்டி எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என் கையில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே சக்கரவள்ளி கிழங்கு தாங்க. என்ன காரணன்றதே தெரியலைங்க. என்ன நோய் தாக்குதலா, இல்லை தண்ணி அதிகமாக விட்டுட்டேனா, காலதாமதமாக எடுத்துட்டேனா, இல்லை கரையான் அடிச்சிருச்சா, இந்த மாதிரி என்ன பிரச்சனைன்னே எனக்கு வந்து தெரியலைங்க. ஒரு 2 டைம் உரம் கூட கொடுத்துருக்கேன் நான். என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. சரி, இது ஒரே இடத்துல தான் அப்படி இருக்குது, மற்ற இடத்துல வந்து நோண்டி பார்க்கலான்னு சொல்லி பார்க்குறப்ப அந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தாங்க இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு 10 அடிக்கிட்ட வந்து நடவு செஞ்சுருந்தேங்க. எனக்கு வந்து இவ்வளோ சொதப்பலாக இருக்கும்னு நினைக்கவே இல்லை நான். இப்போ கையில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து குட்டி குட்டி தான் பிஞ்சாக இருக்குது சக்கரவள்ளி கிழங்கு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்குது. என்னன்னே தெரியலைங்க எனக்கு. அவ்வளோ வந்து கஷ்டமாயிடுச்சு. நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வந்து நடவு செஞ்சேன். கடப்பாரை போட்டு க்ளீன் பண்ணி அதுக்கு வந்து பாத்தி மெத்தடில் பாத்தி கட்டி அவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணி நட்டதுக்கு எனக்கு ஒன்று கூட கிடைக்கவே இல்லை எனக்கு. சரி, அதுதான் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இந்த arrowroot கிழங்கு வந்து ஒரு பக்கமாக வந்து நோண்டி பார்க்குறப்ப இந்த மாதிரி குட்டி தான் ஒரே ஒரு கிழங்கு இருந்தது. சரி, மொத்தமாக எடுத்துடலாம், செடியை வந்து சாஞ்சிடுச்சு, அதனால் எடுத்துடலான்னு சொல்லி எடுத்துட்டேங்க. எடுத்து பார்க்குறப்ப அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கிழங்கு தான் இருந்துச்சு. சரி இருங்க உள்ளே இருக்கான்னு பார்க்கலாம், உடஞ்சிருக்கான்னு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இங்கே பாருங்கள், கிழங்கெல்லாம் இருந்தது, பரவாயில்ல. நான் வந்து இது ஒரே ஒரு கிழங்கு தாங்க 30 ரூபான்னு சொல்லி வாங்கி நடவு செஞ்சேன். ஃபஸ்ட்டு முளைக்க போட்டுட்டேன், அதுக்கப்புறமா தான் வந்து தரையில் நடவு செஞ்சேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு தாங்க இருந்தது. இதில் மட்டும் அறுவடை. நம்ம ஒரு கிழங்கு நடவு செஞ்சதுக்கு ஒரு கிலோ போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து கிடச்சிருக்கு. அந்த செடியுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடவு செஞ்சோம்னா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அவங்க வந்து சின்ன சின்ன செடியாக வந்து நடவு செஞ்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடியாக இருக்குது. அதோட தண்டுகளுமே வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. அதே மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்குமே. இது வந்து நட்டால் வருமான்றது தெரியல. சின்ன செடியாக இருந்தால் வரும், பெரிய செடியாக இருந்தால் வருமான்றது தெரியல. எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தது. சரி வருதோ இல்லையோ, இல்லையாச்சும் பக்க கிளைகள் அந்த மாதிரி ஏதாவது வந்து கொடுத்தா வரலாம் இல்லையா, நம்ம ஏன் வந்து வேஸ்ட்டு பண்ணணும், நட்டு வைப்போம், வந்த வரைக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வந்து க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சுட்டேன் நான். இந்த இடத்த பார்க்குறப்பெல்லாம் ஒரு 2-3 நாளைக்கு கஷ்டமாகவே இருக்கும் எனக்கு. என்ன பண்ணுறது, நான் வேறு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட அவ்வளோ ஹைப் ஏற்றி கூட்டிகிட்டு வந்தேங்க அந்த இடத்துக்கு.
நமக்கு வந்து ஒரு கூடை நிறைய வந்து கிழங்கு கிடைக்க போகுது, நம்ம காய் வந்து கட் பண்ணால் ரோஸ் கலராக இருக்கும், அந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் நான் நடவு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். கடைசியில் பெரிய சொதப்பலாகி போச்சு. இந்த கிழங்கு பார்க்குறப்ப கொஞ்சம் மன ஆறுதல் அடைஞ்சதுங்க. வேறு என்ன பண்ணுறது, அப்படி தான் தேத்திக்கணும் நம்மளை நாமே. நல்லா பெரிய சைஸு கிழங்கா தாங்க கிடச்சிது. கையோட கையாக இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவிச்சிட்டேன் நான். துவரையும் இதுவுமே ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து அவிச்சாச்சுங்க. இதுதான் இன்றைக்கான harvest. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.